அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்திய ஜனநாயகத்தின் தூண்களாக இயந்திரங்கள், பல்வேறு நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அமலாக்கத்துறை, சிறப்பு புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, நீதித்துறை, இவைகளெல்லாம் மிக உன்னதமான நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டது. ஜனநாயகத்தின் விழுமியங்களை காப்பாற்றுவதற்காக, மக்களாட்சி தத்துவத்தை நிலைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட அரசின் இயந்திரங்கள் இவை அனைத்தும். ஆனால் அந்த இயந்திரங்கள் எல்லாம் இன்றைக்கு மத்தியில் ஆளுகிற மத்திய அரசால், பாஜக அரசால், வேட்டைக்காரனால் ஏவி விடப்படுகிற ஏவல் நாய்களைப் போல அவைகள் பயன்படுத்தப்படுகின்றன. யாரெல்லாம் அவர்களுக்கு பிடிக்காதோ, யாரெல்லாம் அவர்களை எதிர்க்கிறார்களோ, யாரெல்லாம் அவர்களுடைய ஊழல்களை வெளிப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் அவர்களுடைய தீமைகளை துணிச்சலோடு எதிர்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் அவர்கள் கட்சியில் ஆளுகிற இடத்தில் வருவதற்கு தடையாக இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் அழிப்பதற்கும் இல்லாதாக்குவதற்கும் பணிய வைப்பதற்கும் தனக்கு கீழ்ப்படிய செய்வதற்குமாக அவர்கள் இந்த துறைகள் அனைத்தையும் தற்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்ப கடைசியாக கடந்த திங்கட்கிழமை SDPI கட்சியினுடைய தேசிய தலைவர் MK Faizi அவர்களை அமலாக்கத்துறை சார்பில் கைது செய்திருக்கிறார்கள். நல்ல கண்டிப்பாக இந்திய அரசியலை கூர்ந்து நோக்குகிற யாரும் சொல்லலாம், இது அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிற பொய் வழக்கு தான். எல்லா இடங்களையும் சோதனை, அவங்களுடைய அலுவலகங்களை சோதனை, மண்ணடியிலாம் பரபரப்பா பயங்கரமா சோதனைங்கிற பேர்ல அப்படியெல்லாம் பெரிய ஆட்டம் போல நடத்தி முடிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க சோதனை நடத்தி இருக்கிறார்கள். கண்டிப்பாக அவர்களை அடக்குவதற்காக, ஒடுக்குவதற்காக செய்யப்பட்டிருக்கிற பாஜக அரசின் திருட்டுத்தனங்களில் ஒன்றுதான் இது என்பதை அரசியலை கூர்ந்து நோக்குகிற எல்லாருக்குமே ரொம்ப எளிதா தெரியும். ஏன் எளிதா தெரியும் அப்படின்னு கேட்டா, இதுவரைக்கும் இந்த அமலாக்கத்துறையை இவங்க ஏவி விட்டு அதுல சக்சஸ் ரேட் எத்தனை பேர் மேல நிரூபிச்சு எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து வழக்குகளை முடிச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தா 1% கூட சக்சஸ் ரேட் இல்லை. போடப்பட்டிருக்கிற வழக்குகளுக்கும் நிரூபிக்கப்பட்டிருக்கிற வழக்குகளுக்கும் இடையில இருக்கிற அந்த ஒப்பீடு இருக்குல்ல, கணக்கு இருக்குல்ல, சம்பந்தமே இல்லை. லட்சம் ஆயிரக்கணக்கில் வழக்கு போட்டாச்சு, ஆனா நிரூபிக்கப்பட்டது ஒண்ணுத்தையும் காணோம். அப்ப என்ன விளங்குது? வேற ஒண்ணுமே இல்லை, அடிபணியை செய்வதற்காக வேண்டி இவர்கள் மூர்க்கத்தனமாக அவர்களை எதிர்க்கிறார்கள், சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறார்கள், நேரடி அரசியல் களத்தில் எதிர்க்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தில் சார்ந்து நின்று வளர்ந்து நின்று எதிர்க்கிறார்கள். அப்படியானால் இவர்களை அடைக்கணும், அதுக்காக வேண்டிதான் இந்த வழக்குகளை அவர்கள் மீது அவர்கள் தொடுக்கிறார்கள் என்பது கண்ணுக்கு முன்னாடி கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைங்கிற மாதிரி ரொம்ப தெளிவா தெரியுது. அது மட்டும் இல்லை, இவங்க போடக்கூடிய அமலாக்கத்துறையினுடைய தில்முழுகள் என்ன பாருங்க, அமலாக்கத்துறை வருகிறது, பாய்கிறது, கைது செய்யப்படுகிறார், வழக்கு தொடுக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு மாசம் அப்படியே பத்திரிகைகள் எல்லாம் அப்படியே பயங்கரமா பில்டப் கொடுத்து விவாதங்கள் நடைபெறுகிறது. திடீர்னு பார்த்தா வழக்கு பதிவு செய்யப்பட்டவர், அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர் பாஜகவில் இணைந்தார் அப்படின்னு செய்தி வந்த பிறகு அவ்வளவு நேரம் அழுக்கரா இருந்தவர் இப்போ வந்து அப்படியே அற்புத புனிதா மாறிடுறார்.
மோசடிக்காரனா, லஞ்ச பேர் வழியா, ஊழல் பேர் வழியா, பொருளாதார குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்ட ஆளு இப்போ அப்படியே உத்த புத்திரமா மாறி போய் அதுக்கப்புறம் வழக்காது கிடக்காது எல்லாம் புசுவானமா போயிரு. அப்ப இதை விட வேற என்ன வேணும்? இதை விட வேற என்ன சான்று நமக்கு தேவைப்படுகிறது? அந்த வழியில் தான் இதையும் செய்திருக்கிறார்கள். இது மாதிரியான இந்த வழக்குகளை பார்க்கிறவர்கள் நம்முடைய சமூகத்திலும் பொது சமூகத்திலும் ஜனநாயக விரும்பிகளாக செயல்படக்கூடிய அத்தனை பேருமே இதை பார்த்து புலம்புகள், இப்படி எல்லாம் நியாயம் கொடுத்துக்கிட்டே போகுதா, என்ன பண்றதே தெரியல, எல்லை மீறி அதிகாரம் அவங்க கையில் இருக்குதே, யாரும் என்ன எந்த போராட்டங்களுக்கும் மதிப்பிழந்து போய் நிற்கிறதே என்றெல்லாம் எல்லாம் புலம்புகிறாங்க. புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா வளர்ச்சிக்கும் ஒரு உச்சம் இருக்கிறது, உச்சத்தை தொட்ட பிறகு வீழ்ச்சி இருக்கிறது. இவர்கள் இன்றைக்கு உச்சத்தை நோக்கி நகர்ந்து இருக்கிறார்கள். உச்சத்திற்கு இதெல்லாம் தேவை. அழியணும் அப்படின்னு சொன்னா அழிவுக்குரிய வேலைகளை செய்யணும்ல. ஆக்க கூறுகளை செய்தால் மனிதன் வளர்வான், அழிவு கூறுகளை செஞ்சா தான் அழிவான். இதெல்லாம் அழியக்கூடிய வரலாறு எடுத்து பாருங்க. வரலாற்றுல அழிஞ்சவெல்லாம் எப்படி இருந்தான்? அநியாயங்களாலும் அட்டூழியங்களாலும் தான் பெரிய அதிகாரம் இருந்திருக்கும். அதிகாரம் படைத்த எல்லோரும் அழிந்து விடவில்லை. நபிகளாரிடத்திலும் அதிகாரம் இருந்தது, அழியலையே. நபிகளாருடைய அதிகாரம் இன்று வரைக்கும் நிலை பெறுகிறது, உலகம் முழுவதும் பேசப்படுகிறது, மேலோங்கி நிற்கிறது. நபிகளாரின் அதிகாரம் அழியலையே. ஃபிரௌனுடைய அதிகாரம் அழிஞ்சு போச்சே, ஹிட்லருடைய அதிகாரம் அழிஞ்சு போச்சே, முசோலினியுடைய அதிகாரம் அழிஞ்சு போச்சே. உலகம் முழுக்க இது மாதிரி எண்ணற்ற பல ஆட்சியாளர்களுடைய அக்கிரமக்கார அதிகாரிகளுடைய அரசு அழிஞ்சு போச்சு, ஒண்ணும் இல்லாம போச்சு. இதனால அதிகாரத்தின் வழியாக இல்லை, அநியாயமான அதிகாரம், அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ததன் வழியாக, அதை கொண்டு மக்கள் மீது அவர்கள் அநீதங்களை சுமைகளை சுமத்தியதன் விளைவாக கிட்டத்தட்ட அது மாதிரி தான். அதனால அவர்களுடைய அழிவுக்கு அவர்களே பள்ளம் தோண்டிக் கொள்கிறார்கள் என்றுதான் இதை நாம் பொருள் கொள்ள வேண்டும். வெகு விரைவாக இதன் வழி இது ஒன்றும் அவர்களை அடக்கிவிட போவதும் இல்லை. இது மாதிரியான எதிர்ப்புகளை எப்படி சந்திக்கணும் போகணும் அவங்க நேற்றுக்கு முளைச்ச காலான் இல்லை, அவர்களும் பல ஆண்டுகளாக, அதுவும் நாடு முழுக்க வட இந்தியாவிலே ஒரு கோலோச்சுகிற அவர்களுடைய ஆட்சியை வீழ்த்துகிற அளவிற்கு மக்களிடத்திலே செல்வாக்கு பெறுகிற அளவிற்கு வளர்ந்து வருகிற ஒரு பெரும் கட்சி தான். அதனால எதிர்கொள்ள வேண்டிய விதத்தில் அவங்க எதிர்கொள்வார்கள், அவர்கள் வளர்வார்கள். அவர்களின் வளர்ச்சியின் வழியாக, இந்த கைதின் வழியாக, இது போன்ற தொடர்ச்சியாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிற அடாவடித்தனங்களின் வழியாக மத்திய அரசு தனக்கான அழிவை தேடிக்கொள்கிறது. அழிவை எதிர்பார்த்து காத்திருப்போம். இதில் நாம் ஆச்சரியப்பட்டு அவதிப்பட்டு போகுவதற்கு ஏதுமில்லை. அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லி இந்த அழிவின் வழியாக விரைவாக இறைவா இவர்களை இங்கிருந்து அகற்று என்று பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லாட்சி நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.